ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் வெறும் 10,000 ரூபா பட்ஜெட்டில் கலர் சேஞ்சிங் பேக்கோட எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸோட வந்திருக்கிற ஐடெல்லோட itel colour pro 5G அப்படின்ற இந்த மொபைலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மொபைலாக வந்திருக்குங்க. இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் நிறைய பெரிய பெரிய பிராண்ட்ஸ் தராத விஷயங்களை தந்து பெரிய பெரிய பிராண்ட்ஸுக்கு ஈக்குவலாக போட்டி கொடுக்குற மாதிரியான ஒரு நல்ல மொபைலாக இருக்குது. ஸோ அப்படி என்னென்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த மொபைலோட அன்பாக்சிங்கை ஃபஸ்ட்டு பார்த்துருங்க, உள்ளே என்னென்ன கிடைக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
இதுதாங்க மொபைல் வர பாக்ஸ். இதுலேயே அதனோட ஹைலைட்டட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அதை எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மொபைல் அப்படி பைய ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணால் ஒரு சைடு மொபைல் இருக்குது. ஸோ அதை சைடில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு சிம் எஜெக்டர் பின் கொடுத்துருக்காங்க. அதை தவிர அப்படியே உள்ள பாக்ஸை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஒரு சார்ஜர் இருக்குது. இது 18 வாட் சப்போர்ட் பண்ணக்கூடிய சார்ஜர். அதை தொடர்ந்து அடுத்து எப்பவும் மாதிரி ஒரு டேட்டா கேபிள் இருக்குது. இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி கேபிள். அடுத்து அப்படியே மொபைலை எடுப்போம். ஐயோ, இது மொபைல் இல்லையா? சரி, ஃபஸ்ட்டு இது என்ன அப்படின்றத பார்த்துருவோம். மொபைல் பார்க்குறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான வாரண்டி கார்டு, பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இதை திறந்து அடுத்து இப்போ நிறைய மொபைல்ஸில் இதை பார்க்கவே முடியறதில்லை, ஆனால் இதில் இருக்குது. பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியாக தான் இருக்குது. குவாலிட்டிலாம் குறை சொல்கிற மாதிரி இல்லை. அடுத்து மொபைல் பாக்ஸை சைடில் வச்சுட்டு மொபைல் அப்படி பைய ஓப்பன் பண்ணுவோம். அன்பாக்சிங் அவ்வளோதான். மற்றதை வீடியோவில் போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பாசிட்டிவ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். பாசிட்டிவ்ஸ் அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த கலர் சேஞ்சிங் பேக் தான். ஸோ பேக்கை பார்த்தாலே தெரியும், டபுள் டுவெல் டோனில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நார்மலான டுவெல் டோனாக இருக்குது. வெயில் படும்போது மட்டும் கொஞ்சம் டார்க்கரான கலருக்கு சேஞ்ச் ஆகுது. ஸோ இதுதான் கலர் சேஞ்சிங் பேக் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த ப்ரைஸில் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்து இதில் கொடுத்துருக்க 5G++. ஆமாங்க, 5G+ இல்லாமல் 5G++ கொடுத்துருக்காங்களாம். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயத்தை நான் நோட் பண்ணேன், என்னோட ஏரியாவில் 5G கிடையாது, ரெகுலராக 4G தான் கிடைக்கும். என்னால் இந்த மொபைலை யூஸ் பண்ணும்போது 4G ப்ளஸ்ஸை யூஸ் பண்ண முடியுது. ஸோ சிக்னல் ரிசப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 5G++ கொடுத்துருக்கிறதுனால பெட்டராக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அடுத்த பாசிட்டிவ் இதனோட ப்ராசர். இதில் டிமென்சிட்டி 6080 அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. இதனோட ஆன்டுடு ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,29,000க்கும் மேலே வருது. ஸோ அதனால இதனோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த செக்மெண்ட்டில் இருக்கிற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கு டஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. உங்களுக்கு இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் ஓரளவுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலை யோசிக்கலாம். அடுத்த பாசிட்டிவ் ஃப்ரீ ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட். இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இல்லை, நிறைய பெரிய பெரிய மொபைல்ஸ் கூட ஃப்ரீயாக ஸ்க்ரீன் ரீப்ளேஸ் பண்ணி தர மாட்டாங்க. ஆனால் இவங்க முதல் 100 நாளுக்குள்ளே நம்ம ஏதாவது தெரியாமல் டேமேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்க்ரீனை ஃப்ரீயாக ரீப்ளேஸ் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து அவங்க எந்த அளவு நல்ல ஸ்க்ரீனை யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்க்ரீனை நம்புறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ முதல் 100 நாளுக்குள்ள ஃப்ரீ ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்கும். அடுத்து இதில் கொடுத்துருக்க ரேம் அப்புறம் இன்டர்னல் மெமரி. ஆமாங்க, இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் எப்பவுமே 4GB 64GB தான் பார்த்துட்டு இருந்தோம். இவங்க அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி 6GB 128GB internal memory கொண்டு வராங்க. எக்ஸ்ட்ரா ஒரு 6GB விர்ச்சுவல் ரேமும் இருக்குது. ஸோ டோட்டலாக 12 GB அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலுமே இந்த 6 GB 128 GB இந்த ப்ரைஸ்க்கு ஒரு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்குது. இதெல்லாம் தான் இதோட பாசிட்டிவ்ஸாக நான் பார்த்துட்டேன். அடுத்து இந்த மொபைல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மொபைலில் 6.6 இன்ச்சஸ்க்கான ஒரு HD plus 90 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெகுலராக கம்பெனிஸ் யூஸ் பண்ணுற சேம் டிஸ்பிளே மாதிரி தான் இருக்குது. சொல்கிறதுக்கு பெருசாக எதுவுமே இல்லை. ஸோ ஒரு நார்மலான டிஸ்பிளே நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, முக்கியம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு 10,000 ரூபா ப்ரைஸ் செக்மெண்ட்டாக என்ன இருக்கணுமோ அது இருக்குது. ஆனால் ஒரு சின்ன சின்ன குறை இருக்குது, அது நெகட்டிவ்ல பார்ப்போம். அடுத்து இதில் கொடுத்துருக்கிற ப்ராசர் நான் முன்னாடி சொன்ன மாதிரி டிமென்சிட்டி 6080 அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராசரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு 10 5G pant சப்போர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நமக்கு இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்லேயே ஒரு நல்ல 5G reception இருக்கக்கூடிய ஒரு மொபைலாகவும் இருக்குது. இது கூட இதுக்கு பவர் பண்ணுறதுக்காக ஒரு 5000 mAh battery 18 வாட்கான fast charging support கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா மொபைலை சார்ஜ் ஆகிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகுது எடுத்துக்குது. அதே மாதிரி ஒரு டைம் சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஒரு முழு நாட்கள் நீங்கள் நல்லா அடித்து யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். அந்த நாள் முடிவில் ஒரு 20லேருந்து 30% பேட்டரி இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்கள் கொஞ்சம் லைட்டாக யூஸ் பண்ணிங்கன்னா 40%க்கு மேலேயே பேட்டரி நிற்குங்க. அடுத்து இதனோட சைடில் side mounted fingerprint sensor இருக்குது. ஸோ இது ரொம்ப நல்லாவே அக்யூரேட்டாக இருக்குது எல்லா மொபைல் மாதிரியும். அடுத்து இதில் பேசாத ஒரு செக்மெண்ட் கேமரா 50 MPக்கான டுவெல் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 MPக்கான ஃப்ரண்ட் கேமரா இருக்குது. ஸோ இந்த கேமராலேருந்து வர அவுட்புட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசுகிற அளவுலாம் இல்லை. ஒரு நார்மலான கேமராவில் என்ன மாதிரியான அவுட்புட் எதிர்பார்ப்போமோ அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. குறிப்பாக நம்ம ஒரு 10,000 ரூபாய்க்கு மொபைல் எடுக்கும்போது ரொம்ப பெரிய கேமரா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கேமரா தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் நிறைய எக்ஸ்ட்ரா பீசஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதிகமாக சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஏஐ மோட் கொடுத்துருக்காங்க, பியூட்டி மோட் கொடுத்துருக்காங்க, பொக்கே மோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பொக்கே மோடெல்லாம் போட்டு எடுக்கும்போது போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எட்ஜ் டிடெக்ஷன் வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஸோ கேமரா வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லாட்டி ஆவரேஜான ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல இருக்கிற 8 MP ஒரு நார்மலான கேமராவாக இருக்குது. ஸோ இதுதான் இந்த மொபைல் பார்த்தீங்க. இப்போ இந்த மொபைலோட நெகட்டிவ் சைட்ஸை பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு இந்த டிஸ்பிளே என்னதான் ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது, 90 Hz refresh rate இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இது டியூ ட்ராப் நாச்சோட ஒரு பெரிய பெசல்ஸோட வருது. இந்த ப்ரைஸிங்ல எல்லாமே அப்படி தான் வருது, எல்லா மொபைலும் அப்படி தான் வருது, நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் இவங்களாவும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு டியூ ட்ராப் நாச்சுக்கு பதிலாக பஞ்ச்கோல் நாச் கொடுத்துருக்கலாம், அல்லது ஹெச்டி டிஸ்பிளேக்கு பதிலாக ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளேஸ் கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து அந்த பெசல்ஸ் யாவது கம்மி பண்ணியிருக்கலாம். ஸோ இது எனக்கு டிஸ்பிளேல ஒரு நெகட்டிவாக தெரிஞ்சது. அது போக இந்த டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் ரொம்ப ஹெவியாக பிரைட்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்களாம் வெயிலில் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து தான் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ரெண்டாவது இதில் இருக்கிற அந்த ஸ்பீக்கர்ஸ் ரொம்பலாம் லவுடாக இல்லை, ஒரு நார்மலான ஸ்பீக்கராக தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஹெவியாக சவுண்ட் இருக்க இடத்துலலாம் வச்சு இந்த ஸ்பீக்கரில் ஏதாவது யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, அல்லது கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஸ்பீக்கரில் சாங்ஸ் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இது செட் ஆகாது.
அதனால வந்து உங்கள் கையில் வச்சு யூஸ் பண்ணும்போது போதுமான சவுண்ட் உங்களுக்கு இருக்குது. அடுத்து ப்ளோட்வேர்ஸ். இதை ப்ளோட்வேர்னு சொல்லாமா என்னன்னு சொல்கிறதே தெரில. நிறைய தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. எதுக்கு இருக்குது அப்படின்னே தெரில. அதில் ஒரு சில அப்ளிகேஷன் அன்இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நிறைய அப்ளிகேஷன் அவங்களோட ஐட்டலோடதாகவே இருக்குது. ஸோ இதெல்லாமே அன்இன்ஸ்டால் பண்ண முடியாததாக இருக்குது. இதையும் அன்இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா தேவையில்லை அப்படின்றப்போ அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிடும். ஸோ இது கொஞ்சம் கடுப்பேத்துச்சு. இப்போ இந்த மொபைல் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட பட்ஜெட் ஸ்ட்ரிக்டாக 10,000 ரூபா தான். ஆனால் நான் அடிக்கடி மொபைலை கீழே போட்டுருவேன், எனக்கு ரேம் ஹையாக வேணும், சிக்னல் வேறு எங்கள் ஏரியாவில் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா 5G++ஓட இருக்குது. கூடவே உங்களுக்கு ஃப்ரீயாக ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட் தராங்க, பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை. கூடவே உங்களுக்கு 6GB 128GB variant ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளே கிடச்சிது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் இந்த மொபைல் எடுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு கேமரா ரொம்ப முக்கியம், நீ எனக்கு வந்து டிஸ்பிளே ரொம்ப முக்கியம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட பட்ஜெட்டை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இதை விட பெட்டரான மொபைல்ஸ் நிறைய இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் இந்த மொபைலை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ரொம்ப டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருப்பேன் நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், அல்லது ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. வேறு ஒரு நல்ல வீடியோ வந்து பார்க்குறேன்.